சங்கீதம் 34:19. நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வேதாகமத்திலுள்ள தேவ மனிதர்களாகிய ஆபிரகாம், யோசேப்பு, மோசே, அப்போஸ்தலனாகிய பவுல் போன்றவர்களும் பலவிதமான சோதனைகளின் பாதையை கடந்து வந்தவர்களே. அந்த சோதனைகளும் பிரச்சனைகளும் அவர்களுடைய சுபாவ கேடுகளினாலோ சுயத்தினாலோ வரவில்லை. ஒரு சில பிரச்சனைகள் இந்த பூமியின் சபிக்கப்பட்ட தன்மையின் விளைவாக வந்தது. ஒரு சில சோதனைகள் தேவ சித்தம் நிறைவேறவும் தேவனுடைய நாம மகிமைப்படவும் வந்தது. ஒரு மனிதன் கர்த்தரை மையமாக வைத்து வாழும் போதும், அவருடைய வழிகளில் உறுதியாய் இருக்கும் போதும், தேவன் அவனை எல்லா சோதனைகளின் நடுவிலும் வெற்றியாக நடத்தி செல்கிறார் என்பதை மேற்கண்டவர்களின் வாழ்க்கையின் மூலம் நாம் கற்றுக்கொள்ளலாம். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு யோர்தான் போன்ற பிரச்சனையை கடக்க வழிகாட்டிய தேவன் இன்று நமக்கும் நம்முடைய பிரச்சனைகளை கடக்க வழியையும் ஆலோசனையும் தர வல்லவராயிருக்கிறார். எனவே தேவ பிள்ளைகளே, அவருக்கு பிரியமான வழியில் நடந்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகின்றவர்களாக நாம் வாழ நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்பொழுது நம்முடைய பிரச்சனைகள் அனைத்திலிருந்தும் விடுவிப்பார். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.